இறைவா நீயே அனைத்தும் நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த முன்னோர்கள் தர்ப்பண ரகசியங்கள் சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தாறு அயோத்தியா வாக்கு பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்றுத்தை அமாவாசை திதியில் குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு வாக்குரைத்த ஸ்தலம் ஸ்ரீராம ஜென்ம பொண்ணிய பூமி அயோத்தி சரையு நதிக்கரை ஜெயம் ஆதி மூலனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன் அப்பனே நலன்களாகவே அப்பனே வரும் காலங்கள் நன்றாகதான் ஆனாலும் மனிதனுடைய செயல்கள் எல்லைகள் மீறுபப்பா அவை மட்டும் அல்லாமல் மனிதன் எதை எதையோ பயன்படுத்துவான் ஏன் எதற்கு என்றால் அப்பனே கலியுகத்தில் மக்களுக்கு கஷ்டங்கள் தானப்பா அதிகம் இதனால் இக்கஷ்டங்கள் தீர பல வழிகளிலும் கூட மனிதனை நாடுவான் அப்பொழுது மனிதன் பல வித்தியாசங்களை பல பல வழிகளிலும் கூட எப்படி மனிதனைப் பின் மயக்கி அதாவது இப்படி செய்தால் நன்றாகும் வாழ்க்கை உயரும் என்பவை எல்லாம் நடித்துக் காட்டுவான் இதுதானப்பா ஆனாலும் யாங்களும் பார்த்துக் கொண்டேதான் இருக்கின்றோம் அப்பனே அவனவன் செய்த பாவங்கள் பொண்ணியங்கள் இதற்குப் பின் பார்க்கப்பட்டவை பெறவே அதை மனிதன் எப்பொழுது உணர்கின்றானோ அவந்தனுக்கு மேன்மைகள் பின் எப்பொழுது உணரவில்லையோ அவந்தனுக்குக் கீழ்தனமான கஷ்டங்கள் ஏற்பட்டு பின் மீள முடியாத சந்தர்ப்பங்களும் கூட இவை தன் நன்கு புரிந்தாலே போதுமானதப்பா ஏன் எதற்கு யாங்கள் சொல்லிக் இருக்கின்றோம் எதற்காக என்றெல்லாம் முன்னோர்கள் மூலமாகவே முதலில் வருமப்பா அலைகளாக பொன்னியங்களும் பாவங்களும் இதை நன்கு புரிந்தாலே போதுமானதப்பா ஒன்றை சொல்கின்றேன் அப்பனே முன்னோர்கள் சொத்துக்கள் அனுபவிக்க மனிதன் சந்தோஷப்படுகின்றான் ஆனாலும் முன்னோர்களின் பாவங்கள் அனுபவிக்க மட்டும் ஏனப்பா கஷ்டங்கள் இதனால்தான் மனிதன் இன்னும் இன்னும் மூட நம்பிக்கையிலே ஒளிந்துள்ளான் என்பேன் அப்பனே அவ் மூட நம்பிக்கை எப்பொழுது ஒழுகின்றதோ அப்பொழுது மனிதனுக்கு புத்திகள் வந்துவிடும் உயர்ந்து விடலாம் அப்பனே நன்மைகள் அப்பனே ஏன் எதை அறிய அறிய இதனால் பல பல நதிகளில் கூட நீராடி முன்னோர்களுக்கெல்லாம் ஏழ்தானங்கள் செய்கின்றோம் அப்பனே நன்மைகள் நன்மைகள் இதற்காகதான் மனிதனின் உடலில் உள்ள செல்கள் பிரியும் பொழுது பல வழியில் கூட காற்றில் அப்படியே மிதந்து இதைக்கூட யாங்கள் சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவ்செல்கள் சித்தர்கள் அருகிலே வருமப்பா இதனால் கண்டு கொள்வார்கள் அப்பனை இவைதான் இவைதான் என்று ஆனாலும் பின் அவசெல்களும் அதாவது ஆன்மா அப்பொழுது பேசுமப்பா யான் என்ன தவறு செய்கின்றேன் என்று எப்படி எங்கள் பிள்ளைகளை காப்பாற்றுவது விட்டுவிட்டு வந்து விட்டேனே என்றெல்லாம் அப்பனே புரிந்து கொள்ளுங்கள் அப்பனே இது சித்தர்களுக்கு மட்டும்தான் புரியுமப்பாக இதனால்தான் அப்பனே ரகசியங்கள் சித்து இதனால் பேசுகின்ற பொழுது சரி புண்ணியம் செய்து விட்டாயா சித்தர்களிடம் ஆத்மாக்கள் பேசும் பொழுது என் அருகிலே உட்கார்ந்து அதாவது உட்காரு என்றெல்லாம் சித்தர்கள் அப்பனே அப்பொழுது அமாவாசை திதிகளிலும் கூட பௌர்ணமி திதிகளிலும் கூட இன்னும் சொல்லப்போனால் ஞானிகளும் ரிஷிகளும் கூட புண்ணிய நதிகளில்கூட நீராடி நீராடி தவங்கள் மேற்கொள்ளுவார்களப்பா அப்பனே அப்பொழுது அச்சல்கள் நதிகளிலே சிறிது தூரம் அடித்து செல்லும் அப்பா அதாவது உறவினர்கள் யாராவது வருகின்றார்களா என்று அப்பா அப்பனே எள் எதற்கு சோற்று பிண்டத்தில் எள் கலந்து தர்ப்பணம் அவ் செல்களை ஏற்கும் திறன் புரிந்து கொள்ளுங்கள் அப்பனே தான் உண்டு அப்பனே நதிகளில் தர்ப்பணம் செய்யும் பொழுது நதிகளில் மிதந்து அழித்து செல்லப்பட்டுக் கொண்டிருக்கும் ஆத்மாக்கள் அதாவது செல்கள் நாம் தர்ப்பணம் செய்யும் பொழுது அந்த எள் சோற்று பிண்டம் ஏற்கும் அப்பொழுது இவைதன் கொடுக்கின்ற பொழுது பிண்டம் அச்செல்கள் அருகிலே வருமப்பா அப்பனே நினைத்து உருகே விட்டால் அப்பனே அச்செல்களுக்கும் கூட மகிழ்ச்சியப்பா மீண்டும் ஆங்காங்கு தவம் செய்து கொண்டிருப்பார்கள் பல ஞானிகளும்கூட இறைவனுக்காகவே இறந்தவர்கள் அப்பொழுது மீண்டும் அப்பனே சந்தோஷத்துடன் பின் ஞானிகளுக்கு அருகே அவைதன் செல்கள் ஒட்டிக் அப்பா அப்பொழுது உன்னால் அதாவது இவ்ஞானிகளின் மூலம் யான் முன்னோர்களைப் பார்த்தேன் உங்களால் எந்தனுக்கு மோட்சமும் அவர்களும் நன்றாக இருக்கட்டும் என்றெல்லாம் வாழ்த்தும் ஆசீர்வதிக்கும் அவ்செல்களும் அதாவது ஆன்மாவாக வைத்துக் கொள்ளலாம் செல்களும் ஆன்மாக்களும் ஒன்று அப்பனே இவை தன் அணு அணுவில் பிரிக்கப்பட்டது இன்னும் இன்னும் சொல்கின்றேன் அப்பனே இதை சரிமுறையாகவே கையாண்டால் ஏனென்றால் வரும் காலங்களில் பக்தியை பொய்யாக்குவான் அப்பனே அதனால்தான் சொல்கின்றேன் அப்பனே அப்பொழுது எங்களிடத்தில் பின் அவ் ஆன்மாவும் பேசும் மகிழ்ச்சி யான் மீண்டும் பிறப்பு வேண்டாம் அதனால் உங்களிடத்திலே இருந்து நீங்கள் பின்மேல் லோகத்திற்கு அனுப்புங்கள் என்று எங்களிடத்தில் வேண்டுவார்கள் இப்படிதான் அப்பனே மோட்சம் கிட்டுமே தவிர அப்படி செய் இப்படிசை என்றெல்லாம் இன்னும் தானங்கள் நல்முறையாகவே எதற்கு கொடுக்கச் சொன்னோம் அப்பனே இயற்கை மூலிகைகளை எதை என்று அறிய அறிய வாழைக்காய் இன்னும் இன்னும் சில காய் வகைகளை கொடுத்தாலும் அதில் கூட ஏற்கும் சக்திகள் உள்ளதப்பா இவைதனை நன்றாகவே முன்னோர்களுக்கும் கூட கொடுத்தால் அதன் மூலம் கூட பின் செல்களை ஏற்கும் சில காய்களுக்கே உண்டு அப்பனே அனைவருக்குமே தெரிந்ததே அப்பனே விஷயங்கள் அப்பனே அமாவாசை திதிகளில் முன்னோர்களுக்கு காய்கறிகளையும் தர்ப்பணமாகிக் கொடுப்பதும் அவர்களுக்கு படைக்கப்படும் உணவில் எந்தெந்த காய்கறிகளை சேர்க்க வேண்டும் என்பதை பற்றி பட்டியலே உண்டு புராணத்திலும் கதை உண்டு இது அனைவருக்கும் தெரிந்ததுதான் விஸ்வாமித்திரன் வசிஷ்டர் அருந்ததி இவர்கள் சம்பந்தப்பட்ட புராண கதையும் உண்டு காய்கறிகளை அமாவாசை தர்ப்பணம் உணவு படையல் குறித்து வாழைக்காய் மிக முக்கியம் ரெண்டே பாகற்காய் பலாக்காய் அமாவாசை தர்ப்பணத்தில் மிக முக்கியமாக சேர்க்கப்பட வேண்டிய காய்கறிகளில் ஒன்று ஆனாலும் எதற்கு கொடுக்கின்றோம் எதற்காக வாழ்கின்றோம் என்பதைக்கூட மனிதன் தெரியாமல் வாழ்ந்து வருகின்றான் இப்பொழுது சொல்லுங்கள் இப்படி வாழ்ந்தால் என்ன லாபம் அப்பனே ஒன்றும் லாபம் இல்லையப்பா யான் கொடுத்தேனே அதனால்தான் மீண்டும் பின் கஷ்டங்கள் வருகின்றதே என்றெல்லாம் மனிதன் புலம்பிக் கொண்டிருப்பான் ஆனால் உண்மை நிலை தெரியாமல் ஏனென்றால் உண்மை நிலையைத் தெரியாமல் வரும் காலங்களில் மனிதன் அப்பனே பலவற்றை நாடுவான் அப்பொழுது அப்பனே இதை தெரிந்து கொண்டால் நன்று இன்னும் இன்னும் வாக்குகள் வந்து சித்தர்கள் செப்புவார்கள் இன்னும் புஜண்டனும் பின் வாக்குகள் செப்புவான் பின் கந்தனும் வருவானப்பா நலன்கள் ஆசிகளத்தா ஆசிகள் வாக்கு சுருக்கம் வணக்கம் அடியவர்களே நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த வாக்கில் புண்ணியங்களும் பாவங்களும் முன்னோர்கள் மூலமாகவே உங்களுக்கு அலைகள் அலைகளாக முதலில் வரும் இதை நன்கு நீங்கள் புரிந்து உங்கள் முன்னேற்றம் அடையும் வழி உங்களுக்கு புரியும் முன்னோர்கள் சொத்துக்கள் அனுபவிக்க மனிதன் சந்தோஷப்படுகின்றான் ஹூ ஆனாலும் முன்னோர்களின் பாவங்கள் அனுபவிக்க மட்டும் ஏனப்பா கஷ்டங்கள் என்று கேட்கின்றார்கள் நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் அதாவது முன்னோர்கள் பாவங்களும் நம்மை வந்து அணைந்து கொண்டேதான் இருக்கின்றது இதை எப்பொழுது நாம் உணரவில்லையோ அப்பொழுது மிக கடினமான கீழ்தனமான கஷ்டங்கள் ஏற்பட்டு பின் மீள முடியாத சந்தர்ப்பங்களும் உண்டாகும் இவற்றை நன்கு நாம் புரிந்தாலே போதுமானதப்பா என்று உரைத்துள்ளார்கள் நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் பல பல நதிகளில் கூட நீராடி முன்னோர்களுக்கெல்லாம் தானங்கள் செய்ய வேண்டும் மனிதனின் உடலில் உள்ள செல்கள் பிரியும் பொழுது பல வழியில் கூட காற்றில் அப்படியே மிதந்து செல்லும் அப்போது முன்னோர்களான அச்செல்கள் நதிகளிலே சிறிது தூரம் அடித்துச் செல்லும் உறவினர்கள் யாராவது வருகின்றார்களா என்று இயங்கும் ஏன் சோற்றுப் பிண்டத்தில் எள் கலந்து தர்ப்பணம் செய்ய வேண்டும் நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த வாக்கின்படி முன்னோர்களான அவ் செல்களை ஈர்க்கும் திறன் தான் உண்டு நதிகளில் தர்ப்பணம் செய்யும் பொழுது நதிகளில் மிதந்து அடித்துச் செல்லப்பட்டுக் கொண்டிருக்கும் ஆத்மாக்கள் அதாவது செல்கள் நாம் தர்ப்பணம் செய்யும் பொழுது அந்த எள் சோற்றுப் பிண்டம் ஈர்க்கும் வாழைக்காய் போன்ற சில காய் வகைகளைக் கொடுத்தாலும் அதில் கூட ஈர்க்கும் சக்திகள் உள்ளது இவ்வேதனை நன்றாகவே முன்னோர்களுக்கும் கூட கொடுத்தால் வாழைக்காய் மூலம் கூட பின் முன்னோர்கள் ஆன செல்களை ஈர்க்கும் இந்த தன்மை சில காய்களுக்கே உண்டு யூ வாழைக்காய் மிக முக்கியம் பிரண்டே பாகற்காய் பலாக்காய் அமாவாசை தர்ப்பணத்தில் மிக முக்கியமாக சேர்க்கப்பட வேண்டிய காய்கறிகளில் ஒன்று அப்பொழுது நினைத்து உருகி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துவிட்டால் முன்னோர்கள் ஆன அச்செல்களுக்கும் கூட மகிழ்ச்சி உண்டாகும் அமாவாசை திதிகளிலும் கூட பௌர்ணமி திதிகளிலும் கூட இன்னும் சொல்லப்போனால் ஞானிகளும் ரிஷிகளும் கூட பொன்னிய கூட நீராடி நீராடி தவங்கள் மேற்கொள்ளுவார்கள் தர்மங்கள் மூலம் அவற்றில் நுழைந்து அப்படியே மிதந்து செல்லும் அவ் செல்கள் சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவ் செல்கள் சித்தர்கள் அருகிலே வரும் இதனால் சித்தர்களும் கூட கண்டுகொள்வார்கள் இவைதான் இவைதான் என்று ஆனாலும் பெண் அவ் செல்களும் அதாவது ஆன்மா அப்பொழுது பேசும் யான் என்ன தவறு செய்கின்றேன் என்று எப்படி எங்கள் பிள்ளைகளை காப்பாற்றுவது விட்டு விட்டு வந்து விட்டேனே என்றெல்லாம் புலம்போம் அடியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய சித்தர்களுக்கு மட்டும்தான் புரியும் ரகசியங்கள் அதாவது ஆன்மாவுடன் பேசும் சித்து சித்தர்களிடம் ஆத்மாக்கள் பேசும் பொழுது சரி பொன்னியம் செய்து விட்டாயா என் அருகிலே உட்கார் என்றெல்லாம் சித்தர்கள் சொல்லுவார்கள் அவ் முன்னோர்கள் ஆன்மாவிடம் அப்பொழுது சித்தர்களிடத்தில் பெண் அவ் ஆன்மாவும் பேசும் மகிழ்ச்சி எங்களுக்கு மீண்டும் பிறப்பு வேண்டாம் அதனால் உங்களிடத்திலே இருந்து நீங்கள் பின் மேல் லோகத்திற்கு அனுப்புங்கள் என்று சித்தர்களிடத்தில் வேண்டுவார்கள் இப்படிதான் மோட்சம் கிட்டும் முன்னோர்களுக்கு இப்போது முன்னோர்களிடம் இருந்து புண்ணிய அலைகள் தர்ப்பணம் கொடுத்தவருக்கு கிடைக்கும் அப் மூலம் பல உயர்வுகள் வாழ்விலே காண இயலும் நம் குருநாதர் சொல்லியபடி உங்கள் முன்னோர்களுக்கு நீங்களே தர்ப்பணம் கொடுத்து சித்தர்கள் அருளால் உங்கள் முக்தி அடைய வைத்து புண்ணியங்கள் பெற்று நன்றாக உயர் நல் வாழ்வு வாழுங்கள் வாக்கு சுருக்கம் நிறைவு ஓம் அன்னை லோபாமுத்ரா உடனே தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம் சர்வம் சிவார்ப்பணம்